நான் எவ்வளோதான் நல்லவனாக இருந்தாலும் ஏன் சிலர் என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, ஏன் வந்து என்னோட அருமை உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படிலாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ரொம்ப
தனியாக இருக்கோம், நம்ம கூட வந்து பேச யாருமே இல்லை, டைம் ஸ்பெண்ட் பண்ண யாருமே இல்லை, நம்மளை பற்றி யோசிக்க யாருமே இல்லை அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இதுக்கெல்லாம் வந்து யார் காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் சொல்லிட்டா, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான், உங்கள் மைண்ட் மட்டும்தான் காரணம்.
மத்
மற்றவங்களுக்காக அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்க ஃபீலிங்காக அதிகமாக உட்காந்து ஃபீல் பண்ணுறது, அவங்களுக்கு அதிகமாக ஸ்பேஸ் கொடுக்கறது, உங்கள் தன்மானத்தை விட்டு ரொம்ப இறங்கி போய் நீங்கள் சில செயல்களை செய்யும்போது அந்த இடத்துல உங்களுக்கான மதிப்பு வந்து ரொம்பவுமே கம்மியாக ஆரம்பிச்சிடும். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, நான் இவ்வளோ நாள் இப்படி இருந்துட்டேன், இதெல்லாம் வந்துட்டு நான் எப்படி மாற்ற முடியும், என்ன நான் எப்படி சேஞ்ச் பண்ணிக்கிறது அப்படிலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான்.
ஓகே.
வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஒருத்தருங்க
மதிக்கலைன்னா நீங்களும் அவங்கள மதிக்கவே தேவை கிடையாது. உங்களை இக்னோர் பண்ணுறாங்களா, நீங்களும் அதை திருப்பி பண்ணுங்கள். உங்களுக்கும் இக்னோர் பண்ண தெரியும், நீங்களும் இக்னோர் பண்ணுங்கள். எதுக்கு அவங்க பின்னாடி போயிட்டு ரொம்ப கெஞ்சுறீங்க? உங்களுக்கான வேல்யூவை ஏன் நீங்கள் கம்மி பண்ணிக்கிறீங்க? இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, நீங்கள் பண்ணுற ஒரு செயலை வந்து அடுத்தவங்க பாராட்டணும்னு நினைக்கிறது. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த மட்டும் நீங்கள் பண்ணுங்க. அடுத்தவங்க பாராட்டுவாங்க அப்படிங்கறக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் மனசுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு வந்து அதில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து அந்த விஷயத்த பண்ணால் போதும். நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு don't explain your side. உங்களோட நியாயத்தை யாருக்கிட்டையும் நீங்கள் நிரூபிக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படி நீங்கள் நினைக்கவும் நினைக்காதீங்க. உங்களை நேசிக்கிறவங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு வந்து உங்களை பற்றி நல்லாவே தெரியும். நீங்கள் பண்ணுற ஒரு விஷயத்தில் இருக்க நியாயமும் உங்களுக்கு தெரியும். உங்களை பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் எவ்வளோதான் வந்துட்டு எடுத்து சொன்னாலும் அதை வந்து அவங்க நம்ப போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் யாருக்கும் உங்களை ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பண்ணுற ஒரு விஷயத்தையும் வந்துட்டு அவங்களுக்கு சொல்லணும், அவங்ககிட்ட நிரூபிக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதை பண்ணவே பண்ணாது.
அடுத்தது
என்னென்னா, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சாரி கேட்கறது. எதுக்கு தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சாரி கேட்குறீங்க? நீங்கள் பண்ணாத ஒரு தப்புக்காக நீங்கள் எதுக்காக சாரி கேட்குறீங்க? ஒரு விஷயம் உங்கள் மேலே தப்பு, நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னா எவ்வளோ சாரி வேணாலும் கேட்கலாம், அதில் எந்த வித தப்புமே கிடையாது. ஆனால் நீங்கள் பண்ணாத ஒரு விஷயத்துக்காக மன்னிப்பு மட்டும் கேட்கவே கேட்காதீங்க. உங்கள் சைடு விளக்கத்தையும் நியாயத்தையும் எடுத்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையுமே இருக்குது. ஸோ அதுக்காக போய் நீங்கள் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க தேவையே கிடையாது. நெக்ஸ்ட் என்னன்னா, நம்ம பண்ணுற ஒரு வேலையில் ஒருத்தன் குறை சொல்லிட்டான்னா அதை நினச்சிட்டு வந்து நம்ம உடஞ்சி போய் உட்காந்துடக்கூடாது.
கிடையாது.
ஒருத்தர் வந்து முன்னேறாங்க அப்படின்னா அவங்கள கீழே இறக்கி விடுறதுக்கு ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு அது மட்டும்தான் வேலை. ஆனால் நம்மளுக்கு அது வேலை கிடையாது. நம்ம வேலையில் ஃபுல் ஃபோக்கஸ்டாக நம்ம முன்னேறதுக்கான வழியை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அவன் வந்து நம்மளை குறை சொல்கிறான், அவங்க வந்து நம்மளை இப்படி பேசிட்டாங்க, ஸோ வந்து எனக்கு மைண்ட் அப்செட் ஆயிடுச்சுன்னு இறங்கி உடஞ்சி போய் உக்காந்திங்கன்னா அதில் பாதிக்கப்படுறது நீங்கள் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. நெகட்டிவ் பீப்புளெலாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்தெல்லாம் இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க பழகிக்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் சேர்த்து வந்து கெடுத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ் வந்து நம்ம லைஃப்பில் தேவையே இல்லை. ஸோ அந்த மாதிரி பீப்புள்கிட்ட இருந்து விலகி இருக்கிறதுக்கு கற்றுக்கோங்க.
ஈஸி
ஈஸியாக வந்து எல்லாத்தையும் நம்பிடுறது. ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க பழகுறாங்க அப்படின்னா அந்த மொமெண்ட்ல வந்துட்டு உங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க, பழகுறாங்க அப்படிங்கிறக்காக உங்களை நம்பணும் அப்படின்னு எந்தவித அவசியமே கிடையாது. கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க.
அவங்க எப்படி பழகுறாங்க, உங்ககிட்ட அவங்க பேசுகிற விதம், அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்பலாமா வேண்டாமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எடுத்தோன்னே வந்துட்டு அவங்க பேசுகிறதையும் பழகுறதையும் வச்சுட்டு ஓகே இவங்க நல்லவங்க தான், இவங்க கூட வந்துட்டு நம்ம எல்லாமே ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. சொன்னதுலேயே இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முடிஞ்சு போன விஷயத்தை நினச்சி ஃபீல் பண்ணி உட்கார்றது, ஓவர் திங்கிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்துட்டு டோட்டலாகவே வேஸ்ட்டு. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதை வந்து இன்னைக்கு கொண்டு வந்துட்டு யோசிச்சுட்டு இன்னைக்கு நீங்கள் இருக்கிற நிம்மதியும் சந்தோஷமும் சேர்ந்து கெட்டு போயிடும். அடுத்தது நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நினச்சி பயந்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. நேற்று நடந்ததவோ நாளைக்கு நடக்க போகிறதவோ நினச்சி ஃபீல் பண்ணுறதுனால இங்கே எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. இன்னைக்கு என்னவோ அது மட்டும்தான் இங்கே ரியாலிட்டி. இன்னைக்கு இருக்க லைஃப்பை நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். அதுதான் வந்து இங்கே ரொம்ப முக்கியம். ஓகேவா?